அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய ஒவ்வொரு நாளும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஒவ்வொரு நாளும் மற்ற நாட்களிலிருந்து பல விதங்களில் வேறுபட்டும் இருக்கிறது. இந்த ரமலான் நான்கு நான்கை பற்றி நாம் யோசிக்குகின்ற பொழுது வரலாற்றில் பல முக்கிய நிகழ்வுகள் அந்த நாளிலே நடந்திருந்தாலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு அந்த நாளில் நபிகள் நாயகத்தினுடைய காலத்திலேயே நிகழ்ந்தது. ஆம், ஹிஜ்ரி ஒன்றாவது ஆண்டு நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து மதீனாவை நோக்கி பயணித்த அந்த முதலாவது ஆண்டிலேயே ஒரு முக்கியமான நிகழ்வு நடந்தது. ஆம், முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளில் இரண்டு விதமான அச்சுறுத்தல்களை அவர்கள் எதிர்கொள்வார்கள். ஒன்று, ஒரு பகுதியில் அவர்கள் பெரும்பான்மையாக தனி நாடாக அமைத்து வாழுகின்ற பொழுது அவர்களை சுற்றியிருக்கக்கூடிய நாடுகள் அவர்களுக்கு தொல்லை தரக்கூடிய விதத்தில், அவர்களுக்கு சிரமங்கள் தரக்கூடிய விதத்தில் அவர்களை தாக்குவதற்காக அழிப்பதற்காக முயற்சிப்பது ஒரு விதம். அது மாதிரி இன்னும் ஒரு விதம் என்ன இருக்குன்னாக்கா, சில நாடுகளில் முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழ்வார்கள். அந்த சிறுபான்மையாக வாழுகிறார்கள் என்ற ஒரு காரணத்திற்காக அவர்கள் மீது அத்துமீறல்களும் அடக்குமுறைகளும் கட்டவிழ்த்து விடுவது இன்னொரு முறை. இந்த இரண்டையும் எதிர்ப்பதற்கு உள்ள ஒரு வழி என்னன்னாக்கா, முஸ்லிம் சமூகம் போர்க்குணம் கொண்ட சமூகமாக, முஸ்லிம் சமூகம் போர் செய்யக்கூடிய அளவில் போராடக்கூடிய வலிமை உள்ள ஒரு சமூகமாக மாறுவதின் மூலமாகத்தான் இவைகளை எதிர்கொள்ள முடியும். நபிகள் நாயகம் மக்காவில் வாழ்ந்தார்கள். மக்காவில் அவர்களுடைய அந்த இஸ்லாத்தை எதிர்த்தவர்களுடைய தொல்லை தாங்க முடியாமல் ஒரு கட்டத்தில் மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்து விடுகிறார்கள். ஹிஜ்ரத் செய்த பிறகும் மக்காவை விட்டு நபிகள் நாயகமும் அவருடைய அருந்தவ தோழர்களும் பல பலர்களும் சொத்தையெல்லாம் விட்டுவிட்டு, வீட்டையெல்லாம் விட்டுவிட்டு, இருந்ததையெல்லாம் விட்டுவிட்டு, வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்ததையெல்லாம் விட்டுவிட்டு, உடுத்த உடையோடு அடுத்த நேர உணவிற்கு வழி இல்லாமல் என்ன செய்தாங்க, மக்காவை விட்டு மதீனாவுக்கு வந்தாங்க. மதீனாவிற்கு வந்த பிறகும் அந்த மக்காவில் இருந்தவர்கள் பல்வேறு விதங்களிலே மதீனாவில் வாழக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை தரக்கூடியவர்களாக, தொடர்ந்து தொல்லைகள் தந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தார்கள். அப்போ ஒரு கட்டத்துல நபிகள் நாயகம் யோசிக்கிறாங்க, இவர்களுக்கு என்ன செய்யணும், வந்து ஒரு பாடம் படிப்பித்து கொடுக்க வேண்டும். நாம் அமைதியாக இருந்தா என்ன செய்வான், மேலும் மேலும் இவர்கள் தொல்லை தந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுடைய அந்த தொல்லை நிறுத்தப்பட வேண்டுமேயானால் இவர்களை திருப்பி அடிக்க வேண்டும். இவர்களுக்கு ஒரு பாடம் அதாவது கற்பித்து தந்தாக வேண்டும் என்று யோசனை செய்து கொண்டு அப்பதான் அந்த ரமழான் நான்கா ஹிஜ்ரி முதலாம் ஆண்டுல ரமழான் நாள்ல தான் என்ன செய்யறாங்க, முதல் முதலாக இஸ்லாமிய வரலாற்றில ஒரு போராளி குழு அல்லது இராணுவம் என்று வைத்துக் கொள்ளலாம். ஒரு நாடுன்னு மதீனா ஆகிவிட்ட பிறகு அப்ப அந்த மதீனாவிற்கென்று ஒரு இராணுவத்தை இந்த சூழல் செய்றாங்க, அமைக்கிறார்கள். அந்த முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைத்த அந்த இராணுவத்தினுடைய தளபதியாக இருந்தவர் சையீது ஷுஹதா, ஷஹீதுகளின் தலைவர்களின் தலைவர் என்று நபிகள் நபி நபிகள் நாயகத்தால் பாராட்டப்பட்ட அவர்களுடைய சிறிய தகப்பனர் ஹம்சா. ஹம்சாவை பற்றி சொல்லும்போது சொல்வார்கள், அசதுல்லாஹி வசது ரசூலிஹி, அல்லாஹ்வுடைய சிங்கம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சிங்கம் என்று புகழப்பட்ட வீரம் மிக்கவராக திகழ்ந்த அந்த நபிகள் நாயகத்தினுடைய சிறிய தகப்பனார் ஹம்சாவை தளபதியாக கொண்டு முப்பது பேர் கொண்ட ஒரு இராணுவத்தை என்ன செய்றாங்க, ஒரு போராளி குழுவை என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் அமைக்கிறார்கள். எதற்காக வேண்டினாக்கா, அபூஜஹில் மக்காவிலிருந்து சிரியாவிற்கு வியாபாரம் செய்ய வந்து சிரியாவில் லாபகரமாக வியாபாரம் செய்து நிறைந்த லாபத்தோடு அங்கே இருந்து என்ன செய்கிறார், வந்து மக்காவுக்கு திரும்புகிறாரு. எப்போ அந்த மதீனா வழியாக, மதீனாவுடைய புறநகர் வழியாக மக்காவுக்கு திரும்ப போறார் என்ற செய்தி நபிகள் நாயகத்துக்கு வருகிறது. அப்ப நபிகள் நாயகம் யோசிக்கிறாங்க, நம்முடைய சகோதரர்கள் இந்த முஹாஜிர்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறாங்க. அங்க என்ன இருந்த வீடு, வாழ்நாள் முழுக்க சம்பாதித்த சம்பாத்தியம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இங்க மதீனாவுக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு காரணமாக இருந்தவர்கள்ல முக்கியமான ஆள் யாரு, அபூஜஹிலு. அப்ப அவனுடைய அந்த வணிக கூட்டம் என்ன செய்கிறது, வருகிறது. இதை தடுத்து நிறுத்தி அந்த வணிக பொருட்களை எல்லாம் நாம் கையகப்படுத்தி விட வேண்டும் என்று ஒரு திட்டமிட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக நபிகள் நாயகத்தால முப்பது பேர் கொண்ட அந்த முப்பது பேர் யாருன்னாக்கா முஹாஜிர்கள். முஹாஜிர்கள்னாக்கா மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தவர்கள். ஏன்னாக்கா அவங்களுக்கு தான் தெரியும், இழந்தவர்களுக்கு தான் தெரியும் வலியை வலியை பற்றி. நம்ம பேசிடலாம் வந்து ஒருத்தனுடைய ஒரு இழப்பை ஒருவன் சந்தித்திருந்தால் அந்த இழப்பினுடைய வலி என்ன என்பது அதை சந்தித்த ஆளுக்கு தான் தெரியும். அப்ப அந்த அந்த அடிப்படையில அந்த மக்காவை விட்டு ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்த முப்பது முஹாஜிர்கள், அந்த முஹாஜிர்களுக்கும் ஒரு தலைவர் யாரு, ஹம்ஸாரலி அல்லாஹ் அன்ஹுவை தளபதியாக கொண்ட ஒரு இராணுவத்தை அமைத்து முதல் முதலாக அந்த அபூஜஹிலுடைய வணிக கூட்டத்தை வழிமறிப்பதற்காக செய்றாங்க, அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா அந்த ஒரு அந்த போருக்காக வேண்டி வழிமறித்து சண்டையிடுவதற்காக வேண்டிதான் இந்த இராணுவம் அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் இதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட அபூஜஹில் வேறு வழியாக நிச்சயமா மக்காவிற்கு தப்பிச் சென்று விடுவான். அதனால அங்கே என்ன செய்யல, போர் நடைபெறவில்லை, மோதல் நடைபெறவில்லை. மோதல் நடைபெறவில்லை என்றாலும் கூட இந்த குழு இஸ்லாமிய வரலாற்றில முதல் முதலாக முப்பது பேரை கொண்டு ஹம்ஸாரலி அல்லாஹ் அன்ஹு அவர்களை தளபதியாக கொண்டு அமைக்கப்பட்ட அந்த இராணுவம் தான் இஸ்லாமிய வரலாற்றில் முதல் இராணுவம். இந்த இது இந்த இதன் மூலமாக முஸ்லீம்களிடையே அந்த போர்க்குணத்தையும் போராட்ட குணத்தையும் வளர்ப்பது அவசியம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, வலியுறுத்தினாங்க. இதற்கு பிறகு வந்த காலகட்டங்கள்ல செய்தாங்க, அதை நடைமுறைப்படுத்தியும் காட்டினார்கள். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற நிகழ்வுகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.